வணக்கம். செல்வகுமாரின் வானிலை அறிவியலுக்கான வானிலை ஆய்வறிக்கை. வணக்கம். செல்வகுமாரின் முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பும் இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கையும். 2025 ஜூலை 12 சனிக்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். முக்கடல் காற்று பற்றிய அறிவிப்பு. தற்பொழுது நிகழ்வுகளை பார்க்கணும். முதல்ல வட இந்திய நிலப்பகுதிகளில் வரிசை கட்டி நிற்கும் நிகழ்வு, பாகிஸ்தானில் ஒரு நிகழ்வு, வடகிழக்கு மாநில பகுதிகளில் ஒரு நிகழ்வு, வங்கக்கடலிலும் வளிமண்டல சுழற்சி உருவாகியிருக்கு வடக்கு அந்தமான் மற்றும் மியான்மரை ஒட்டிய பகுதியில். இது இல்லாமல் ஏற்கனவே பசிபிக் பெருங்கடலில் உருவான ஒரு புயல், தனாஷ்ங்கிற புயல், சீனாவை தாய்வானை தாக்கி சீனாவை தாக்கி செயலிழந்து அப்படியே சீனாக்குள்ளே நேராக கீழே மேற்கு நோக்கி போகாமல் சீனாவின் கடலோரம் வழியாகவே தெற்காசியா வழியாக, அதாவது Vietnam, Cambodia, Laos, Thailand, Myanmar வழியாக அது செயலிழந்து காற்று சுழற்சியாக திரும்பி வந்து கொண்டிருக்கு. அதனால் அதை நோக்கிய காற்று தொடர்ந்து பயணித்து கொண்டிருக்கு. இருந்தாலும் வங்கக்கடலில் உருவாகி இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அந்த காற்றை சற்று தெற்கு வைத்து பயணிக்கிறது. அதாவது வடக்கு அந்தமான் வழியாக பயணிச்சது, இப்போது தெற்கு அந்தமான் மத்திய அந்தமான் வழியாக கிழக்கு நோக்கி பயணிக்க வைக்கிறது. கட்டுப்பாட்டம் அமைப்பாக, கட்டுப்படுத்தும் அமைப்பாக, கட்டுப்பாட்டு அமைப்பாக இது காற்று சுழற்சி செயல்படுகிறது. அது இல்லாமல் இந்த காற்று சுழற்சி வங்கக்கடலில் வந்து இறங்க போகுது. ஏற்கனவே வங்கக்கடலில் நிற்கக்கூடிய காற்று சுழற்சியோட ஒன்றிணைந்து இது மத்திய வங்கக்கடல் பகுதியில் டோட்டலாகவே காற்றோட அமைப்பை கட்டுப்படுத்த போகுது. தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்க வைக்க போகுது. இதுவரைக்கும் கேரளா வழியாக நுழைவதில் சதவீதம் குறைவாக இருந்துச்சு. வரக்கூடிய 16, 17, 18ஆம் தேதி முழுமையாக காற்று திசை மாறப்போகுது கேரளா வழியாக. கேரளா தமிழ்நாடு ஊடாக வங்கக்கடல் வழியாக வளிமண்டலத்தின் மேலடுக்கு சுழற்சி குளிர்விக்க தமிழ்நாட்டில் மழைப்பொழிவை தீவிரப்படுத்துவது மட்டுமில்லாமல் வங்கக்கடலோரத்தில் காற்றையும் தீவிரப்படுத்தப் போகிறது. அதன் அடிப்படையில் தற்பொழுது ஒட்டுமொத்த அரபிக் கடலோரம் வலுவான காற்று வீசிக்கொண்டிருக்கு. கர்நாடகா, கோவா, மகாராஷ்டிராவை விட கர்நாடகா மற்றும் கோவா, கோவாவை விட கேரளாவில் மாகேல நல்ல காற்று கடலோரத்தில். கடல் சீற்றம் கடுமையாக இருக்குது. தயவு செய்து அரபிக்கடலை மீன்பிடிக்க போக வேண்டாங்க, முயற்சியே செய்யாதீங்கங்க. கடல் சீற்றம் மிக மோசமாக இருக்குது.
கடல் வந்து நீங்கள் கரை திரும்புவது என்பது மிக சவாலாக இருக்குது. கரையில் கடல் அலை ரொம்ப மோசமாக இருக்குது. கடலில் இறங்க முடியாத அளவுக்கு இருக்குது கடல் சீற்றம். இப்போது ஒட்டுமொத்தம் அரபிக்கடலே அப்படி தான் இருக்குது. குமரி முனையும் அப்படித்தான் இருக்குது. இப்படி குமரி முனை தொடங்கி அரபிக்கடலோரம் வலுவான காற்று இருக்குது. அடுத்தபடியாக வங்கக்கடலோட மத்திய பகுதி, இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதி தான் வலுவாக இருக்குது. இது தினசரி மதியத்துக்கு மேலே மாலையில் இரவில் கணவாய் பகுதியில் வழியாகவும் காற்று வலுவாக நுழையும். வெயில் வந்தோடனே தமிழ்நாட்டின் தரைப்பகுதியில் வெப்பம் உயரும்போது வெற்றிடம் ஏற்படும். வெற்றிடம் இருப்பதாக குமரி முனை சுற்றி கொண்டு செல்லக்கூடிய காற்று கணவாய் பகுதி வைசூர் வழியாகவும் பாலக்காடு வழியாகவும் அப்படியே கயத்தார் வழியாகவும், அதாவது ஆரியங்காவு கணவாய், ஆரல்வாய்மொழி கணவாய் வழியாகவும் பயணிக்கும். இதனால் தென் மாவட்டங்களில் மேற்கு காற்றோட வேகம் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். தென் மாவட்ட கரையோர பகுதிகளில் தினசரி மாலை இரவு அச்சுறுத்தும் காற்று, விசைப்படகுகளுக்கு அச்சுறுத்தும் காற்று இருக்கும். அதனால் குமரி முனை, கேரள கடலோரம் மற்றும் குமரி முனை, குமரி கடல் பகுதி, மன்னார் வளைகுடா, பாக்ஜலசிந்தி பகுதியில் குறிப்பாக மன்னார் வளைகுடா, குமரி முனை பகுதியை தவிர்த்திடுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மீன்பிடிக்க போக வேண்டாம். இன்றிலிருந்து தினசரி காற்றோட வேகம் அதிகரித்து கொண்டே இருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக. இதில் 14ஆம் தேதி 13ஆம் தேதி இன்னும் அதிகரிக்கும். இது பாக்ஜலசிந்தி பகுதியிலையும் காற்றோட வேகம் அதிகரிக்கும். கேரளா மற்றும் குமரி முனை மட்டுமல்லாமல் கணவாய் பகுதிகளிலையும் காற்று இருக்கும், சாரல் வரும். அதனால் கணவாய் பகுதியில் காற்று இருந்தாலும் சாரல் வரும். ஆனால் குமரி முனையிலையும் சாரல் வரும். அப்பாஜி கவுண்டர் பகுதி உள்ளிட்ட பகுதியெல்லாம் மழையே வரும். ஆனால் நம்முடைய மீனவர்களை பொறுத்த வரைக்கும் முக்கடலிலும் அச்சுறுத்தும் காற்று, பாக் ஜலசந்தி, மன்னார் வளைகுடா, குமரி முனை, அரபிக்கடல் எல்லாமே அச்சுறுத்தும் காற்று. தயவு செய்து எடை குறைந்த படகு எடுக்க முயற்சி பண்ண வேண்டவே வேண்டாம், வேண்டவே வேண்டாம். தமிழ்நாட்டின் கரையோர பகுதியில், அதுவும் குறிப்பாக மன்னார் வளைகுடா, பாக் ஜலசந்தி பகுதியில் விசைப்படகையும் தவிர்த்திடுங்கள் மீன்பிடித்தலுக்கு. தொடர்ந்து காற்று 16, 17, 18 இன்னும் அதிகரித்து காணப்படும். 16, 17, 18 தொடர்ந்து இந்த காற்று எப்போதுமே மதியத்துக்கு மேலே தான் பிக்கப் ஆகும். மாலை, முன்னிரவு, நள்ளிரவு வரைக்கும் தான் அதிகமாக இருக்கும் காற்று. பிறகு காற்று ஏன் நள்ளிரவு அதிகாலையில் அதிகமாக இருக்குன்னா, பகலில் வெப்பமாக இருக்கும்போது தரை வழியாக போகும். மாலை படிப்படியாக தரை மழையினால் குளிரும் பொழுது என்னாகும், காற்றோட வழித்தடம் குமரி முனை வழியாக மன்னார் வளைகுடா பாக்ஜலசிந்தி வழியாக பயணிக்கும் என்பதனால முக்கடலிலும் காற்று தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இதில் 16, 17, 18, 19, 20 மிக வலிமையான காற்று இருக்கும். ஆந்திர எல்லையோர பகுதிகளில் மட்டும் வேணால் மீன் பிடிக்கலாங்க. ஆந்திர பகுதியில் மீன் பிடிக்கலாங்க. நிகழ்வு ஆந்திர பகுதிக்கு போனாலும் அது வளிமண்டல சுழற்சி தான். ஆனால் காற்றோட ஈர்ப்பு எல்லாமே அரபிக்கடலோரம் முழுவதுமே இருக்கும், குமரி முனை முழுவதுமே இருக்கும், குமரி கடலில் இருக்கும், மன்னார் வளைகுடா, கோடியக்கரை, கன்னியாகுமரி இடைப்பட்ட இந்த பாக் ஜலசந்தி மற்றும் மன்னார் வளைகுடா பகுதியிலெல்லாம் வலுவான காற்று இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியிலும் வலுவான காற்று இருக்கும். தயவுசெய்து எடை குறைந்த படகை நீங்கள் எடுக்காதீங்க, கடலுக்குள்ளே இறங்க வேண்டாம். விசை படகு வேணால் தமிழ்நாட்டின் வடகடலோரத்துக்கு அப்பால் ஆந்திர கரையை ஒட்டி மீன் பிடிக்கலாம். மன்னார் வளைகுடாவை தவிர்த்திடுங்க, வேண்டவே வேண்டாம். மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், அரபிக்கடல் வேண்டவே வேண்டாம். தொடர்ந்து வானிலை ஆய்வறிக்கை இணைந்திருங்க. தொடர்ந்து அப்டேட்ஸ் பார்த்து மீன்பிடித்தலுக்கு திட்டமிடுங்கள். அடுத்தபடியாக இலங்கைக்கான வானிலை ஆய்வறிக்கை. இலங்கையை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து இலங்கையில் தென்மேற்கு பருவமழை சாரல் மழையாக பொழிந்து வருகிறது. இலங்கையில் நேற்றைக்கும் மழை தான், இன்றைக்கும் மழை தான். எங்கே இலங்கையில் மழை பெய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பகுதி, கொழும்பு, கோட்டை, காலி. இது படிப்படியாக வெப்பசலன இடிமழை பொழிவையும் அதிகரிக்க போகுது. இலங்கையோட கிழக்கு கரையோரம், வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கும் பெரிய அளவிலே பெய்யாவிட்டாலும் ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் பெய்யும் பொழுது அது வலுத்த மழையாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையும் கொழும்பு, கோட்டை, காலி பகுதிகளில் கனமழை பொழிவை கொடுக்கும் வரக்கூடிய நாட்களில் கண்டிப்பாக. இது 13, 13ஓட 14, 14ஓட 15ன்னு படிப்படியாக மழைப்பொழிவு பரப்பளவு அதிகரித்து 15க்கு மேல் 16, 17, 18 இலங்கையில் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இலங்கையில் மழை இருந்துகிட்டே இருக்கும், அதாங்க சுருக்கம். ஆனால் பாதிக்கும் மழை இல்லை இலங்கைக்கு. ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே நல்ல மழை. பெரும்பாலும் வடக்கு கிழக்கு மாகாணங்களுக்கு எப்பொழுதும் காற்று தான் இருக்கும். இந்த ஆண்டு மழையே கொடுக்குது, அதுவே பெரிய வரப்பிரசாதம். இலங்கைக்கு எப்போதும் காற்று தான் கொடுக்கும். யாழ்ப்பாணம், புத்தளம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா கடும் காற்று தான் இருக்கும். ஆனால் இந்த ஆண்டு அவ்வப்பொழுது சாரல் மழை கொடுக்குது, கொடுக்க போகுது, இன்னும் அதிகரிக்க போகுது. கண்டிப்பாக அடுத்தடுத்த நிகழ்வுகளால் நல்ல மழை இருக்குது. செப்டம்பர் அக்டோபர்லாம் இலங்கையில் தான் நல்ல மழை இருக்கும். காற்று சுழற்சிகள் இலங்கையை ஒட்டி வளிமண்டல பகுதியில் செப்டம்பர் அக்டோபரில் உருவாகும். இதனால் வடகிழக்கு பருவமழை தொடங்குவதற்கு முன்பே தென்மேற்கு பருவமழை இறுதி கட்டம் இலங்கை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளுக்கும் தமிழ்நாட்டிற்கும் நல்ல மழைப்பொழிவு கொடுக்கும் என்பதில் மாற்றமில்லை. தொடர்ந்து வானிலை ஆய்விற்குள்ள இணைந்திருங்கள். வானிலை இருந்து விவசாயம் செய்திடுங்கள். மழைநீரை சேகரித்திருங்கள். 10% இடங்களில் மழைநீர் சேகரிப்பு அமைப்பை ஏற்படுத்துங்கள். மழைநீரை சேகரித்து கைவசம் நீர்த்தேக்கி கவலை இல்லாமல் விவசாயம் செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.